ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு வந்து பாருங்க, நண்டில வந்து ஒரு நல்ல ஒரு பிரட்டல் கறியும் பொன்னி அரிசி சம்பா சோறும் தான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன். பார்த்தீங்களோ, எனக்கு நண்டு வேண்டி வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா பொன்னி அரிசியை? ஓகே பாருங்க, ரெண்டும் தான், ரெண்டும் இல்லை முருங்கைக்காய் வெள்ளைக்கறி அதோட வடிவா வந்து எல்லாம் உங்களுக்கு சமைச்சுட்டே காட்ட போறேன். ஓகே, நீங்க இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில எங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நாங்கள் அடுப்புல தான் இன்றைக்கு சோறு காய்ச்ச போறோம். இப்போ வந்து தண்ணி விட்டுட்டேன் நான் பானைக்குள்ள அடுப்புல வச்சு கொள்றேன். இது வந்து கொதிக்கட்டுக்கு, நல்லா கொதிக்கட்டுக்கு. இப்போ வந்து நாங்கள் நண்டை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி கொண்டு வருவோம். நண்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இது வந்து இப்படியே இருக்கட்டுக்கு, மூடி வைப்போம். ஓகே, இந்த அரிசி வந்து கழுவிட்டேன், தண்ணியும் கொதிச்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் அரிசியை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கோ, தண்ணி நல்லா பொங்குது. இது வந்து இப்போ நல்லா அவியட்டுக்கு நாங்கள் மூடி விடுவோம். பாருங்க, நான் எல்லாம் முருங்கைக்காய், கத்தரிக்காய், அதோட வந்து கேரட்டு வெள்ளைக்கறிக்கெல்லாம் வெட்டிட்டேன். இதை வந்து இப்போ நாங்கள் வடிவாக கழுவி அவிய வைப்போம். பாருங்க, ஒரு சட்டியில் போட்டுக்கொள்கிறேன். கேரட் போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து அதுக்கு வெங்காயத்தையும் போட்டுக்கொள்வோம். பாதி வெங்காயத்தை காணும், பாதி காணும், அதையும் பட்டி போட்டுக்கொள்வோம். சோறு அவிஞ்சு முடிய எல்லாம் அவிஞ்சு ஒன்று இருக்குது. பச்சை மிளகாயும் போடுவோம். உரைப்பு கேட்ட மாதிரி போட்டுக்கொள்கிறேன். மூன்று பச்சை மிளகாய் நான் போட்டுக்கொள்கிறேன். சின்னாக்கள் வந்து சாப்பிட மாட்டேனா. ஓகே, இதோட வந்து உப்பையும் தேவையான அளவு போட்டுக்கொள்கிறேன். கத்திரிக்காய் வந்து கயறாகக்கூடாது, அதுக்காக உப்பு போட்டுக்கொள்கிறேன்.
தேவையான அளவு தண்ணியை விட்டு அவிய வைப்போம். இப்போ என்னன்னு சொன்னால் இது வந்து கப்பி பால்லையும் அவிய வைக்கலாம். நான் வந்து தண்ணிலான் அவிய வைக்க போகிறேன். ஓகே, இதை இப்படி அவிய வச்சு எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் சோறு அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம். பாருங்கோ, சம்பா அண்டபடி சம்பா சாரி பொன்னி அரிசி என்றபடியா டக்காண்டு அவிஞ்சிடும். பார்ப்போம் நாங்கள். இன்னொரு சொட்டு அவிய இருக்குது, இந்த கரைஞ்சி போடும். இன்னொரு சொட்டால் நாங்கள் இதை தண்ணி கூட தண்ணிக்கு வடிச்சு கொள்ளுவோம். இதை மூடி விடுவோம் திருப்பியும். இப்போ வந்து நாங்கள் அடுத்தது வந்து நண்டுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நண்டுக்கு வந்து பாருங்க, நண்டெல்லாம் ரெடி ஆயிட்டுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். அதுக்கு வந்து முக்கியமாக வந்து இது வெந்தயம் தான் முக்கியமாக தேவை. நல்லது, வாயு உலகெல்லாம் நல்லது. ஓகே, வெந்தயம் அதோட வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட போகிறேன். மஞ்சள் தூள், இந்த சின்ன சீரகம், மிளகு இது வந்து நான் உள்ளியோட சேர்த்து குத்தி தான் போட போகிறேன், வறுத்து வச்சிருக்கிறேன். இந்த கறித்தூள், மற்ற தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள் சாரி புளி புளி தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுவோம். மற்ற உப்பு தேவையான அளவு. இந்த முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இது கப்பி பால். மற்றது இங்கே வந்து ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ தண்ணிக்குள்ளே போட்டுருக்கிறேன், எடுக்க போகிறேன். உள்ளி அதுக்குள்ளே சேர்த்து இடிக்கிறதுக்காக வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கிறேன், பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்துருக்கேன். மற்றது வந்து தேங்காய் பால் என்னன்னு சொன்னால் நான் வந்து வறுத்தும் போடலாம். தேங்காயை வந்து நாங்கள் வறுத்து போட்டும் அதை வந்து மிக்சியில் இதை அடித்து போட்டும் அதை போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கு பாலில் தான் வச்சு காட்ட போகிறேன். இன்னொரு நாளைக்கு நான் அப்படியும் செய்து காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து சோறு அவிஞ்சிட்டுது, நான் ரக்கி கொள்ள போகிறேன். இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் தான் விட போகிறேன். நல்லெண்ணெயெல்லாம் நான் கறி இப்போ வதக்க போகிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டேன். ஓகே, காணும். ஓகே, கொதிச்சிட்டுது. இப்போ வந்து நான் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வதக்கி விடுவோம். நீங்கள் உங்களுக்கு விரும்பின எண்ணெயை விட்டு கொள்ளலாம். அதோட வந்து உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். வெங்காயத்தோடய போடுவோம், அப்போ தான் வதங்கும். நீங்கள் இதுக்குள்ள வந்து தக்காளி பழம் கூடி போட்டுக்கொள்ளலாம். உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா அந்த தடிச்சு வரும் கறி. இதோட வந்து கருவேப்பமில்லையை நான் சொல்ல அவருடன் கருவேப்பமில்லையும் போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து வெந்தயம் வெந்தயத்தையும் போட்டுக்கொள்கிறேன். பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போடுவோம்.
வடிவாக வதக்கி கொள்வோம். பாருங்க, இந்த பதம் வதங்கு மட் இந்த பதம் வதங்கினா சரி. பாருங்க, இதோட வந்து நான் நண்டை போட்டுக்கொள்கிறேன். சின்ன நண்டு தான் பார்த்தீங்களோ, வடிவாக பிரட்டி விடுவோம். அதால தான் நான் இப்படி முழுசா போட்டிருக்கிறேன், சின்ன நண்டண்டபடியாக கரையாமல் இருக்கிறதுக்காக வடிவாக பிரட்டி விடுவோம். இதுக்குள்ள வந்து இப்படியே மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்ள போகிறேன். தேவையான அளவு மஞ்சள் தூளை போட்டுக்கொள்ளுவோம். மஞ்சள் தூள் போட்டால் நல்ல கலராக இருக்கும். ஓகே, அதையும் வடிவாக நாங்கள் பிரட்டி கொள்ளுவோம். இதை வந்து இப்படியே ஒருக்கா நான் மூடி விட போகிறேன். ஓகே, இது காணாது. நான் இப்படி ஏதோ சின்ன ஒரு சட்டியால் மூடி விடுறேன். இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் பழப்புளி அளவாக எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற விடுவோம். இதுக்கு வந்து நண்டுக்கு வந்து கிணக்க புளி தேவையில்லை, அளவான புளி காணும். ஓகே, பாருங்க, இந்த அளவு காணும். வந்து தண்ணியை விட்டு நாங்கள் ஊற விடுவோம். ஓகே, அது ஊறட்டுக்கும் அப்படியே. இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களோ, நல்லா மடங்கி வந்துட்டு இந்த அடி பிடிக்காமலுக்கு வடிவாக கிளறி விடுவோம். நல்லா அடுப்பு எரியுது, சூட்டு அடுப்புன்றபடியாக நல்லா எரியுது. ஓகே, இந்த டைம் வச்சு நான் கப்பி பாலை விட்டு கொள்ள போகிறேன். ஓகே, இது நல்லா அவியட்டுக்கும் பாருங்க. இது வந்து தூள் போடுவோம், கறித்தூளை போடுவோம். இதுக்கு வந்து கொஞ்சம் தூள் போட்டால் தான் நல்ல டேஸ்டாக இருக்கும். ஓகே, அதோட வந்து உப்பையும் போட்டுக்கொள்ள போகிறேன். உப்பு கணக்க போடக்கூடாது, சுண்டும் அளவாக பார்த்து போட்டால் சரி. இப்போ வந்து இது ஒருக்கா கலந்து விடுவோம்.
உள்ளி மிளகு சின்ன சீரகம் எல்லாம் நாங்கள் இடித்து போட்டு ரக்குற கையில தான் கையோட தான் நாங்கள் அதை போட்டு ரக்க வேணும். இதுக்குள்ள வந்து இனிமே வந்து முதல் பால் விட வேணும். இது வடிவா வந்து அவியட்டுக்கும். மூடி கொண்டு தேடி பிடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இந்த மூடியால் நான் மூடி விட போகிறேன். திருப்பி நல்ல வடிவா அவியட்டுக்கும். உள்ளியும் சேர்த்து இடிச்சு இடிச்சு வைப்போம். அது அவிஞ்சு ஒன்று இருக்குது. அப்புறம் கடைசியாக போட்டுறக்கு பாலையும் விட சரி, முதல் பாலையும். இது போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி கிடிச்சா சரி, இந்த மாதிரி கிடிச்சிங்கன்னா சரி. ஓகே, இப்போ வாங்க நாங்கள் கரட் வெள்ளைக்கறி சாரி இந்த முருங்கைக்காய் வெள்ளைக்கறியை பார்ப்போம். பார்ப்போம் அவிஞ்சிட்டு தோண்டு பாருங்கோ, அவிஞ்சு ஒன்று இருக்குது. ஓகே, அவிஞ்சிட்டுது பார்த்தீங்களா? எல்லாம் முடிஞ்சு பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டுது. ஓகே, இந்த கட்டில் வச்சு நான் முதற்பாலை விட்டு கொள்ள போகிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் தேசி புளியில் கொஞ்சம் விட்டோம்டா சரி, அளவாக விட்டு கொள்ளுவோம். ஓகே, இது வந்து வடிவா ஒருக்கா கொதிக்க ரக்கினம்னு சொன்னால் சரி. நான் வந்து கொஞ்சம் பால் தன்மையாக தான் வைக்கிறேன் பாருங்க. என்னென்னா சின்ன ஆள் எனக்கு சாப்பிட்றபடியா எனக்கு ஓகே. இது இந்த கட்டில் நான் வச்சு நிப்பாட்ட போகிறேன். நிப்பாட்டி போட்டு பாதி தேசி பழம் புளிஞ்சு விட போகிறேன். பாருங்க, விட்டு கொள்ளுவோம். ஓகே, இது அப்படியே மூடி இருக்கட்டும். நாங்கள் நண்டை திறந்து பார்ப்போம் அவிஞ்சிட்டு கொண்டு. ஓகே, பார்த்தீங்களோ, நல்லா இரண்டு வந்துட்டுது. இந்த கட்டு வச்சு நான் முதல் பாலை விட்டு கொள்ள போறேன். அதோட வந்து பழப்புளியையும் விட்டு கொள்ள போறேன். ஏன்னா கொஞ்சமாக தான் பழப்புளி விட போறேன். இங்கே தக்காளி பழம் போட்டிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும்.
நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இதுவும் வடிவாக நல்லா கொதிக்க வேணும். கொதிச்சு இந்த தண்ணி வந்து ஆக வத்தாமல் கொஞ்சளவு வத்துற அளவில் நீங்கள் ரக்கினீங்கன்னு சொன்னால் அந்த சட்டி சூட்டில் வந்து நல்லா பிரண்டு வரும். நல்ல டேஸ்டாக இருக்கும். இது வந்து ஒருக்கா கொதிக்கட்டுக்கு நாங்கள் உப்பு காணுமோன்னு பார்ப்போம். இப்படியே கொதிக்கட்டுக்கும் திருப்பி ஒருக்கா நான் மூடி விட போகிறேன். அங்கே நான் திறந்து பார்ப்போம். ஓகே, இதுவும் நல்லா கொதிச்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் பத்த கிடக்குது பாருங்க. இந்த கட்டில் வச்சு நான் இதை போட்டுக்கொள்ள போகிறேன். இடிச்ச உள்ளியையும் இந்த மிளகு சீரகத்தையும் போட்டுக்கொள்ள போகிறேன். வடிவா பிரட்டி விடுவோம். பாருங்கோ, இப்பவே நல்லா தடிச்சு வந்துட்டுது. பாருங்கோ என்ன மாதிரி தடிச்சு வந்திருக்காங்க. இந்த பதத்திலேயே நீங்கள் ரக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல வெள்ளை புட்டா வச்சு போட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நல்ல இதமாக இருக்கும். நான் இனிமேல் சொட்டு வத்த விட போகிறேன். பத்தினதுக்கு பிறகு நாங்கள் ரக்கி கொள்ளுவோம். கறி வந்து நல்லா தடிச்சிட்டுது. இப்போ வந்து நான் ரக்கி கொள்ள போகிறேன். பாருங்க, இப்படி வந்து இப்படி வந்து மெல்லிய குழம்போட இருந்தா சரி. பாருங்க, இந்த மாதிரிக்கு இப்போ வந்து சட்டி சூட்டுலையும் பத்தும். பார்த்தீங்களோ? இப்போ வந்து நாங்கள் இதை மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் பிளேட்டில் போடுவோம். ஓகே, நாங்கள் பிளேட்டில் போட்டுக்கொள்வோம். பாருங்கோ, வெள்ளைச்சோறு பார்த்தீங்களா? வெள்ளைச்சோறு முதல் சோறை போட்டுக்கொள்ளுவோம் படிவா. ம் ஓகே, அடுத்தது வந்து என்ன சொல்லுங்க அப்பம்? முருங்கைக்காய். முருங்கைக்காய் நல்ல பால் கறி பார்த்தீங்களா? கேரட் எல்லாம் போட்டு என்ன டேஸ்டாக இருக்குன்னு பார்த்தீங்களோ? பார்த்தீங்களா என்ன டேஸ்ட்டுன்னு சாப்பிடவே இல்லை, நான் டேஸ்ட்டுன்னு சொல்கிறேன். பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குண்டு? அதோட மேலால் பால் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்களோ? ஓகே, அடுத்தது வந்து நண்டு. பார்த்தீங்களா? நண்டு என்ன மாதிரி தண்ணியாக வச்சு நான் என்ன மாதிரி பிரண்டு ஒன்று வந்துட்டு வந்து பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? கொஞ்சம் தான் கிடக்கு இங்கே. இப்படித்தான் நண்டு கறியண்டா இருக்க வேணும்.
பார்த்தீங்களோ? டே ரெண்டு கறியும் தான். அப்போ ரெண்டு நண்டை வச்சு வடிவா சாப்பிடுவோம். சரியான இல்லையான மோசமாக இருக்குது பார்த்தீங்களோ? இதை முதல்ல நான் அவர்கிட்ட கொடுப்பேன், அவர் சாப்பிட்டு போட்டு சொல்லட்டுக்கு சாப்பிட்டு போட்டு அவர் சொல்லட்டுக்கு.
ஓகே
இனிமே அவன் ஸ்கூலால் வந்திருக்கிறா பாருங்க. அவன் அப்படியே வந்துட்டா தான் நண்டு கறியாம் தான் வடிவா சாப்பிடணுமாமண்டு. அப்போ அவாக்கும் கொஞ்சம் சோறா போட்டுக்கொள்ளுவோம். அவர் சின்னவருண்ட அங்கால விளையாட்டுத்தனத்துல திரியிறார். ஓகே, இன்னும் வராதா முருங்கைக்காயும் வராதா மல்ல? அவ கொஞ்சம் தானே, அவ சின்ன ஆள் தானே, அவ பெருசா சாப்பிடா. நண்டன்னா நல்லா சாப்பிடுவா. நண்டு வந்து அள்ளவும் கஷ்டமா இருக்கு பார்த்தீங்களா? ம் சாப்பிட்றதுக்கு
தம்பி வாங்க சாப்பிடுவோம்.
தம்பியும் வந்துட்டேன். தம்பிக்கும் போட்டு தரட்டே, போட்டு தரட்டே, கொஞ்சமா கொஞ்சமா போட்டு தரட்டே.
அப்பா தீ அப்பா தீர்த்து நண்டு கறி நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ ஆ அப்போ அப்பாண்டி சாப்பிடுங்க.
ஆ அப்பா தீர்த்து வருவேன். ஆ ஓகே அப்பா இருங்க.
என்ன மாதிரி கிடக்கு சாப்பாடு?
என்ன மாதிரி தம்பி சாப்பாடு?
உங்களுக்கு என்ன மாதிரி கிடக்குன்னு கேட்குறேன்.
எங்களுக்கு நல்லா இருக்குது, நல்ல நண்டு கறி நல்லா சூப்பராக இருக்குது. என்னென்னு சொல்கிறது, நல்லபடியாக பிரட்டி நல்ல உள்ளி மிளகா எல்லாம் முடிச்சு வச்சு நல்ல வாசமாக இருக்குது, நல்ல அமிர்தம் மாதிரி இருக்குது. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இப்படி நல்ல சாப்பாடு தானே. ஒவ்வொரு நாளும் யூடியூப்னு சொல்லி வலிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நல்ல சாப்பாடுகள் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். நீங்களும் இப்படி நண்டு கறி வடிவா வச்சு சாப்பிடுங்கோ.
இங்கே நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். அவியலெல்லாம் சாப்பிட நல்லா இருக்கா பார்ப்போம்.
என்ன மாதிரி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்
இந்தாங்கோ.
நல்லா அந்த முருங்கைக்காய் வெள்ளை கறிக்கெல்லாம் நல்லா உப்பு சுண்டு தானே நல்லா இருக்கு,
ஓ நல்ல உரைப்பு, நல்ல அளவான உரைப்பு. இந்த வெயில் காலத்துக்கு நல்ல முருங்கைக்காய் நல்ல பால் எல்லாம் விட்டு
சூப்பராக இருக்கு. ரெண்டு கறி தான் ஆனால் நல்ல டேஸ்ட். தம்பியும் சாப்பிட்றான்,
பால் என்ன அப்பெல்லாம் காணுமே.
சூப்பராக கிடக்கு, நல்ல டேஸ்டாக இருக்கு. இன்றைக்கு மார்க்கெட்டுக்கு போனேன், இந்த இதைத்தான் கண்டேன் நான். அங்கே வந்து மீன்கள் கணக்கு ரொம்ப இருந்தது. நண்டை பார்த்த உடனே எனக்கு வேண்டோம் மாதிரி இருந்துச்சு. இது சொன்னால் மீன்கள் எல்லாம் பொறிச்சிருக்கலாம். அப்படி இருந்து மீன் மாயானந்த நான் நான் அதை நேரம் காணான்னு சொல்லி நான் பொறிக்கே இல்லை. சூப்பராக இருக்கு. பானு எப்படி இருக்கு? அவன் ஸ்கூலால் வந்து பசிக்குதாண்டு வந்தா நானும் சமைச்சு சரி முடிஞ்சுது அப்போ வாங்க சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு ஆளை கூப்பிட்டு விட்டு கிடக்கா, ஆள் சாப்பிட்டு இருக்கிறா. ம் நான் கொஞ்சம் சாப்பிடுங்க நீங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. அங்கே அவைய காட்டுக்கு சொல்லுங்க.
சாப்பிடுங்க தம்பி. ம்
ம் என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே, நாங்கள் இனிமேல் சாப்பிட போகிறோம். இனிமேல் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
பாய்.